அப்பாடா
மூணாதாரமா வந்த பாவி பாவி,
என்ன போட்டாட்டி கட்டு, என்ன சுகத்தை கண்டு.
மூணாதாரமா வந்த பாவி பாவி.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த வேதபுரி நாட்டிலே ஒரு ஏழ்மை குடும்பத்தில் பிறந்து இந்த காட்டுல விறகு வெட்டக்கூடிய என்னுடைய பேர் தான் முருகன். நல்ல முறையோடு வாழ்ந்து வருகிறேன். விறகோ தீந்து போச்சு. இப்போதே காட்டுக்கு சென்று விறகு வெட்டிட்டு வரணும். வருகிறேன் வருகிறேன் வருகிறேன்.
வாருங்கள்.
இறைவா மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே மாமா மக பிடிக்கலையா ஓ மஞ்ச வர வழி இல்லையா
மாறி கொழுந்தே மல்லிகை பூவே, மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு ஓ மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
மாறி கொழுந்தே
என்ன இது ஆச்சரியம்! விறகு வெட்ட போகும் சமயத்திலே ஏதோ ஒரு பெண்ணானவள் தலைவரி கோலத்தோடு அழுது கொண்டே சென்று கொண்டிருக்கிறார். பார்த்தால் ஐயோ பாவமாக இருக்கிறது. சரி சரி, பின்தொடர்ந்து சென்று அந்த பெண்ணை யார் என்று பார்க்கலாம். வருகிறேன்.
அத்தங்கர ஓரத்திலே
அந்தி சாயோ நேரத்திலே
அத்த மகனியும் வந்து அன்போடு பேசையிலே அத்தங்கர ஓரத்திலே அனிதாய நேரத்திலே அத்த மகனியோ ஓடி பேசையிலே தள்ளி சட தூங்கியா தனியாக போகும்போது என்னுடைய துணையாய் வரும்போது உன்னை சேர என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்ச மனசு தாங்குமா?
உன்னை பிரிஞ்ச மனசு தாங்குமா? மறி கொழுந்தே மல்லிகை பூவே மாமா மக பூடிக்கலையா சொல்லு சொல்லு ஓ மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
என்ன இது? அந்த பெண்மணி யார் என்று பார்க்கலாம் என்று பார்த்தால் தலைவரை கோலத்தோடு அதி விரைவாக அழுது கொண்டே சென்று கொண்டிருக்கிறாளே. சரி சரி, பார்த்தால் ஐயோ பாவமாக இருக்கிறது. அது போகும் வழி தவறான பாதையாக போகிறது, ஆபத்தான பகுதிமா. அம்மா போவாதம்மா, நில்லுமா. இப்பொழுது சென்று அந்த பெண்ணுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும். அம்மா போவாதம்மா, நில்லுமா.
நடுராத்திரி என்ன பார்த்தே வரும்போது ஊரு சன தூங்கி
என்னை நீயோ சேரும் போது
நடுராத்திரி என்ன பார்த்தே வரும்போது ஊரு சன தூங்கி என்ன நீயோ சேரும்போது தாலி கட்டி ஏற கூட்டி தஞ்சாவூரே போகும்போது தமறு புலியும் என்ன கால் மோதி சாயி மோதி உன்னிடப்பு மனச வாட்டுதையா.
உன் பிரிவு உசுறு போகுதையா, உன் பிரிவு உசுறு போகுதையா. மறி கொழுந்தே மல்லிகை பூவே மாமா மக புடிக்கலையா சொல்லு சொல்லு ஓ மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு. மை
இறைவா, இனி என் காதலனை பிரிந்து ஒரே மாதம் என்னால் உயிர் வாழ முடியாது. இப்போதே அதோ மலை மீது ஏறி என் உயிரை மாட்டிக் கொள்வேன்.
பார்த்தாலும் ஐயோ பாவமாக இருக்கிறது.
ஐயா, இந்த பாவி நீங்கள் எதற்காக காப்பாற்ற வேண்டும் ஐயா?
ஏம்மா அப்படி சொல்ற?
நான் வாழ பிறந்தவன் அல்ல, சாக பிறந்தவன் ஐயா.
அடாதம்மா அடாத அம்மா, நீ சாக பிறந்தவள் அல்ல, வாழ பிறந்தவளம்மா, வாழ பிறந்தவள்.
என்ன சொல்றீங்க
அம்மா சின்னஞ்சிறு வயது, அறியாத பெண்ணு, அங்கிருந்து காட்டுல வந்து உச்சி மலை மீது ஏறி அங்கிருந்து கீழே விழுந்து சாக பாக்குறியே, காரணம் என்னம்மா? நீ யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவன், உன்னுடைய பேர் என்ன, விளக்கமா சொல்லம்மா.
ஐயா?
நான் யார்?
யார்?
என் வாழ்க்கையில் என்ன நடந்தது?
என்ன நடந்தது?
நான் இதற்காக சாக துணிந்தேன்.
ஆமா
என் வாழ்க்கையில் நடந்த கண்ணீரை எடுத்து சொல்கிறேன் வாருங்களே.
ஆமா,
ஐயா, இந்த பாவி வாழ்க்கையில் இவ்வளவு நடந்த பிறகு நான் இதற்காக உயிர் வாழ வேண்டும் சொல்லுங்கள் ஐயா.
அழாதம்மா அழாதம்மா, உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு நடந்திருக்கும் என்று நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலாமா?
உண்மைதான் ஐயா.
அம்மா அழாத அழாத.
சொல்லுங்க என்ன
ஆனால் ஒன்று, என்றாக ஒரு நாள் கண்டிப்பாக உன்னுடைய காதலன் உன்னிடத்தில் வந்து சேருவான்.
அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா ஐயா?
கண்டிப்பாக எனக்கு இருக்கிறதம்மா.
இந்த உலகில் சொந்தம் என்று சொல்லிக் கொள்ள எனக்கு என்று யாருமே இல்லை ஐயா.
ஐயோ பாவம்,
இருந்தது ஒரே ஒரு அண்ணன், அவரையும் பிரிந்து வந்து விட்டேன்.
ஒரே ஒரு அப்படியா?
எனது வாழ்வு வெளிச்சத்திற்கு வரும் வரை நான் உங்களோடவே இருந்துடுறேன்.
அழாதம்மா, எனக்கும் சொந்தம்னு சொல்லிக்கொள்ள யாருமே கிடையாது.
அப்படியா?
தனிமையில் தான் நான் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். ஆகையால் உன்னை பார்த்த உடனே நான் என் மகளாய் ஏற்றுக்கொள்ள போறதாயே.
நான் உங்களை அப்பா என்று அழைக்கலாமா?
கூப்பிடுமா மகளே?
அப்பா அப்பா செய்ய மாட்டேன்.
அழாத அழாத, அழுகை நிறுத்து.
சொல்லுங்க அப்பா.
அம்மா சாப்பிட்டேம்மா?
நான் இன்னும் சாப்பிடவே இல்லை, பசி ரொம்ப அதிகமா இருக்குப்பா.
ஐயோ பசி அதிகமா இருக்குதா?
ஆமா,
அம்மா அதோ பார்த்தாயா ஒரு பெரிய ஆலமரம், அது அருகாமையில் பார்த்தாயா?
ஆலமரம் ஒரு குடிசை தெரிகிறது.
அதுதான் நம்ம வீடும்மா.
அப்பா உணவருந்து விட்டு பிறகு பேசலாம் வாங்க.
பார்க்கலாமா?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனது, பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதி ஆகுமடி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோவுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வெகுதடி. நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகும் அடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
முக்குளிக்கு எடுத்த முன்னெடுத்த நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனி, பச்சடிக்கும் காணாம நானே தேனோர ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுற. நான் படிக்கும் மோகனமே, நான் படித்த சீதனமே, என் படித்த பாத்திரமே, என் மதுரம் புத்தரமே, கண்டது என்னாச்சு, காரணம் என்னாச்சு?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
கலையரசி
நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வெகுதடி, நீ இருந்து நான் நினைஞ்சா நிம்மதியாகும் அடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
நீரும் நீல நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும். உள்ள நிற்காம நீந்த வாழுற, நாடியில சூடேத்தி நீந்த வாட்டுற. ஆலையிட்ட செங்கரும்பா ஆட்டும் இளைய மனத்தை யார விட்டு தூதி சொல்லி நான் அறிவம் உன் மனத்தை உள்ளமும் உண்டாச்சு கண்ணீர் சின்னாச்சு.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்சேன் ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகும் அடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.
கலையரசி, நீ எங்கே இருக்கின்றாயோ, எந்த நிலைமையில் இருக்கின்றாயோ, உன்னோடு சேர்ந்து வாழ முடியாத பாவி நான் ஆகிவிட்டேன் இறைவா. இந்த காலகத்தில் பசி கொடுமை தாங்க முடியவில்லையே, உயிர் புகழ் நிலைமையில் நான் இருக்கின்றேனே.
பாவி குடிகார பையங்களா, டேய், ஒரு பால்வாடி உரைகளா, ஒரு பாராவதி உரைகளா, ஒரு பள்ளி வந்து உரைகளா, எல்லா இடமும் குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறீங்களே. கடைசியில இந்த காட்டு குடும்படா வந்து குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிற குடிகார பசங்களே, ஆனா பாவி உங்களை திருத்தவே முடியாதா? ஏன்னா அப்படி குடும்பம் நொசியா?
தண்ணி பசி பசி.
ஐயோ, யாரும் தெரியலையே.
ஐயா,
ஐயா, எழுந்து வாங்க, எழுந்து வாங்க.
யாரோ எவரோ உயிர் போகும் தருவாயில் எனக்கு தண்ணீர் கொடுத்து உயிர்கள் காப்பாற்றி விட்டீர்கள்.
தருவாயிலே காப்பாத்திட்டுங்க.
ஆமாம், நீங்கள் யாரையா?
இந்த கானகத்திலே விறகு வெட்டக்கூடிய என்னுடைய பேர் தான் முருகன் சொல்லுவாங்க.
ஐயா,
ஆமா, நீங்க யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவர்கள், உங்களுடைய பேர் என்ன, இங்க வர காரணம் யாரு?
நான் இதே இடத்தை சேர்ந்தவன். என்னுடைய பெயர் கலையரசன்.
கலையரசன்.
செய்யாத ஒரு பாவத்தை நான் தான் செய்துவிட்டேன் என்று கொடியவர்கள் செய்த சூழ்ச்சியினால் இந்நிலைக்கு நான் ஆளாகிவிட்டேன்.
இந்த நிலைமை யாரால் ஏற்பட்டது உனக்கு?
ஐயா, பசி கொடுமை தாங்க முடியவில்லை.
ஆமா,
சற்று எனக்கு ஏதாவது உணவு கிடைக்குமா?
அப்படியா? உணவு தானே அருகாமையில் நம்ம குடிசை இருக்கிறது, அங்கே சென்று உனக்கு வயிறான உணவு கொடுக்குறப்பா.
கண்டிப்பாக எனக்கு உணவு கிடைக்குமா?
கண்டிப்பா கிடைக்குமா, நம்பி வாப்பா,
உன் வார்த்தை நம்பலாமா? உன்னோடு உடைய இல்லத்திற்கு வரலாமா?
கண்டிப்பா வரலாமா.
என்னுடைய வாழ்க்கையும் ஒரு பெண்ணால் வந்த கேள்விக்குறிதான் ஐயா.
பின்னால் வந்ததா எப்படிப்பா?
ஐயா, தரை மேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் பிறக்க வைத்தார். தரை மேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் குளிக்க வைத்தார். தரை மேல் பிறக்க வைத்தார்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.